Hi buddies, this is Haja, ரஷ்யாவின் தலைநகர் மாஸ்கோவிலிருந்து. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மாஸ்கோவில் இருக்கக்கூடிய Redsquare வந்திருக்கோங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்கோவோட ஹார்ட்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இடம். ஏன்னா இதை அமை இதை சுற்றி அமைஞ்சிருக்கக்கூடிய தலங்கள் அந்த மாதிரி. இங்கே என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிரெம்லின் மாளிகை இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லெனின் மற்றும் ஸ்டாலின் அவர்களை புதைக்கப்பட்ட இடம் இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மால் இருக்குது. அப்புறம் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் பார்க் இருக்குது. ஸோ அந்த இடத்துல ஒன்று தெரியுது பாருங்க, cathedral church, Basil cathedral church அது. ஸோ இந்த மாதிரி முக்கியமான இடங்கள் எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. தென் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து லெனின் அவர்களை வந்து உள்ளே போய் பார்த்து அவருக்கு வந்து ஒரு அஞ்சலி செலுத்திட்டு, தென் இந்த இடத்த சுற்றி இருக்கக்கூடிய எல்லா இடத்தையும் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் யாராச்சும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கை போட்டு விட்டு வீடியோக்குள்ளே வாங்க, உள்ளே போகலாம். முதல்ல இந்த ஸ்கொயர்லேருந்து ஆரம்பிக்கலாங்க. ஆக்சுவலாக இந்த இடத்தோட பேர் வந்து ரெட் ஸ்கொயருங்க. ரஷ்யனில் வந்து பார்த்தீங்கன்னா இதை கிராஸ்னயா ப்ளோஷத் அப்படின்னு சொல்கிறாங்க. கிராஸ்னயா அப்படின்னா சிவப்பு என்று அர்த்தம். அதனால இந்த இடத்த வந்து கிராஸ்னயா ப்ளோஷத் அப்படிங்கிறாங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல ஜார்மனர்கள் காலத்து அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ஒரு சந்தையாக இருந்திருக்குங்க. ஸோ இங்கே வந்து பொருட்களை விற்கிறது, வாங்குறது, மக்கள் வந்து ஏதாவது ஒன்றுனா ஜார்மனர்களின் உரையை கேட்க இங்கே வர்றது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இங்கே நடந்துட்டு இருந்திருக்கு. இங்கே தான் ஒரு ஜார்மனர்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருந்திருக்காங்கன்னா, அவங்களுடைய கட்சி விஷயமான ஒரு கூட்டத்தை கூட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த இடத்துல அரங்கேறி இருக்குங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு இடம். இந்த இடம் ஃபுல்லாக வந்து கிரானைட் கற்களால் பதிக்கப்பட்டிருக்குங்க. கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க. கிட்டத்தட்ட எண்பது லட்சம் Sq.feet டுங்க இந்த இடம். எப்பா எவ்வளோ பெருசுன்னு நினச்சி பாருங்க. அப்போ ரொம்ப மிகப்பெரிய ஒரு இடம். இந்த இடத்த வந்து சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கம்மால், அங்கே தெரியுது வந்து கேத்தட்ரால் சர்ச்சுங்க, பாசில் கேத்தட்ரால் சர்ச்சு. அப்புறம் இங்கே தெரியுறது வந்து லெனின் மற்றும் ஸ்டாலின் அவர்களை புதைக்கப்பட்ட ஒரு இடம். ஆனால் அதுக்குள்ளே வந்து லெனின் இருக்காங்க. மெயின் அந்த பில்டிங்ஸ் தெரியுதுங்களா, அந்த இடத்துல லெனின் இருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள் வந்து வேற இடத்துல இருக்காங்க. ஸோ நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். முதல்ல அந்த கேத்தட்ரால் சர்ச்சுக்கு போவோம். நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா டாக்ஸி, மெட்ரோ, பஸ் எல்லா வசதியும் இருக்குது. ஏன்னா இங்கே நிறையா அணிவகுப்பு இந்த மாதிரி நிறையா ஃபங்க்ஷன்லாம் இங்கே நிறைய நடக்குங்க. ஈவெண்ட்ஸ் நிறைய நடக்கும். ஸோ இப்போ கூட வந்து இங்கே ஒரு ஈவெண்ட் நடக்க போகுது, உங்களுக்கு தெரியும் பார்த்தா. இந்த பாருங்க தெரியுதுங்களா, நடுவில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ கூட ஈவெண்ட் நடக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்க லெனின் அவர்களை பார்க்க வரீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ நீங்கள் பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நெட்டில் போய் பார்த்துக்கோங்க எதுவும் அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே இந்த மாதிரி போலீஸ் நிற்பாங்கங்க சுற்றி. இந்த கிரெம்லின் மாளிகை சுவர் சுவர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே வந்து இருபது தூண் இருக்குங்க. அதை தாங்கி நிற்கிற மாதிரி சுவரை. அந்த இருபது தூண்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் துப்பாக்கியை வச்சுக்கிட்டு நிற்பாங்க எப்போவுமே.
ஸோ போகலாம். ஃபஸ்ட்டு அந்த பாசில் கேத்தட்ரல் சர்ச்சை பார்க்க போகலாம். ஏதோ கான்சர்ட் மாதிரி தெரியுது, ஏதோ கல்ச்சுரல் ப்ரோக்ராம் அப்படின்னு போட்டிருக்கு. அதில் ரஷ்யனில் குல்தூரி அப்படின்னு போட்டிருக்கு. குல்தூரி மீன்ஸ் வந்து கல்ச்சர், கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ் அந்த மாதிரி தான் நடக்க போகுது. மழை பெய்யுதுங்க, அது என்னன்னு தெரியல. நம்ம வந்து ஒரு நாலு நாளாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு இங்கே. ஈவினிங்ல இந்த இடம் பார்த்தீங்கன்னா நைட்டு பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க ஈவினிங் மேலே. ஏன்னா இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே ஒரு திருவிழா மாதிரி இருக்கும். இந்த பக்கத்தில் ராட்டனம், டாய்ஸ், இந்த மாதிரி அவங்களுடைய பல காலத்து பொருட்கள் சேல் பண்ணிட்டு நல்லா சூப்பராக இருக்கும். இடமே பார்க்கறதுக்கு வந்து ஒரு பொருள் காட்சிக்குள்ள வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். சிக்ஸ்டீன்த்து செவன்டீன்த் செஞ்சுரியில் தாங்க இதுக்கு வந்து ரெட் ஸ்கொயர்னு பேர் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வேற ஒரு நேம்ல தான் இருந்திருக்கு.
Нормально.
இது வந்து ட்ரெடிஷ்னல் ஐஸ்கிரீம்ஸ்ங்க இங்கே. Hi, later I will come. நிறைய டூரிஸ்ட் வருவாங்க இங்கே எப்போவுமே. அங்கே பாருங்க, டூரிஸ்ட் பஸ் போகுது பாருங்க. சைட்ஸ் சைட் சீயிங் பஸ் இது. அதில் ஏறினீங்க அப்படின்னா சிட்டி ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டு கொண்டு வந்து விட்டுருவாங்க. வந்தாச்சுங்க.
Работник театра и кино. Приедете с аплодисментами. Потому что это я говорю, что люди, которые приезжают в Москву, и есть, и есть.
Проблема не в том, что еще не слышал, уже убирают.
ம் கிட்டக்க வந்துட்டாங்க பாசில் கேத்தட்ராலுக்கு. இதனுடைய அழகை பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
அதுக்கு முன்னாடி இந்த இடத்த பார்த்துட்டு போயிடுவோம். இந்த ஒரு ஸ்டேஜ் மாதிரி தெரியுது பார்த்தீங்களாங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஜார் மன்னர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து என்ன சொல்றதுங்க, மரண தண்டனை கொடுப்பாங்களாம் இந்த இடத்துல தான். ஸோ அந்த மாதிரியான ஒரு இடம். அது இல்லாமல் ஏதாவது உரை நிகழ்த்தணும் அப்படின்னாலும் இது மேலே ஏறி நின்று தான் உரை நிகழ்த்துவாங்களாம். ஸோ அதுக்காக தான் கட்டப்பட்டிருக்கு இந்த ஸ்டேஜ். ஸோ அடுத்து நம்ம இந்த பாசில் கேத்தட்ரால் சர்ச்சுக்குள்ளே போகலாம். பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது ஃபேமஸ் ஆனது காரணமே இது வந்து பல கலர்ஸில் வந்து கட்டினது தாங்க. இந்த இது வந்து ஏன் கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி பன்னெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா இவான் ஃபோர் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, டாட்டர்ஸ்ன்னு இருப்பாங்கல்ல, டாட்டர்ஸ் இருந்தாங்க தெரியுங்களா. கசான் மட்டும் அஸ்திரகானில் வந்து டாட்டர்ஸ் மங்கோல்ஸ் இருந்திருக்காங்க. ஸோ அவங்கள வந்து வீழ்த்தியிருக்காருங்க, ஜெயிச்சிருக்காரு. இவான் ஃபோர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமானவருங்களாங்க வார்லலாம். ஸோ அவ அதனால வந்து அவர் வந்து அந்த வாரில் அவர் ஜெயிச்சதுக்காக இது கட்டப்பட்டிருக்கு, நினைவு நினைவு கூறும் வகையில் இது கட்டப்பட்டிருக்காங்க. ஸோ அப்படி தான் ஹிஸ்ட்ரியில் இருக்குது. ஸோ நம்ம உள்ளே போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில் வந்து இருந்த மன்னர்கள் மினினு நியாசியோ. ஸோ அவங்களுடைய சிலை இது. ஸோ இந்த வழியாக தான் உள்ளே போகணும் கேத்தட்ரால்குள்ளே. ஸோ வாங்க உள்ளே போகலாம். எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா. கிரெம்லின்ல மணி அடிக்குது.
你说你当个饭吧，现在有这个人慌啊！
மழை வேற ரொம்ப பெய்யுதுங்க இன்னைக்கு. ச்சே, சத சதன்னு ஆயிடுச்சு. என்ட்ரன்ஸ் இந்த பக்கம்னு போட்டிருக்காங்க. இதுக்கு எதுவும் டிக்கெட் இருக்கான்னு தெரில, என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு பார்க்கலாம். வாவ், செம்மையாக இருக்குங்க. நேரில் வந்து பாருங்க மறக்காம கண்டிப்பாக. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேசில் கேத்தட்ரலோட சிறிய உருவமாக அந்த கற்களில் பொறிக்கப்பட்டு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு. செம்ம அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு உண்மையிலே. பல வண்ணங்கள்ல இருக்கு.
ஸோ உள்ளுக்குள்ளே வந்து ஏதோ மெயின்டெனன்ஸ் ஒர்க் போயிட்டுருக்குங்களாம். நம்மளால் உள்ளே போக முடியல. டிக்கெட் வந்து அறநூறுபா சொல்கிறாங்க. ஓகே, நம்ம ஈவினிங் வர முடியுதான்னு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு டைம் ட்ரை பண்ணலாங்க. இப்போது இந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மழைனால நல்லா இருக்குது. பட் வெயில் அடிச்சிச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. ஸ்னோ டைமில் இன்னும் சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த இந்த சர்ச்சு கட்டினாங்கல்ல அந்த தொழிலாளர்கள், அவர்களுடைய கண்ணெல்லாம் குருடராக்கிட்டாங்களாம், குருடாக்கிட்டாங்களாம் கண்ணை. யாரு? ஜார் மன்னர். எவ்வளோ மோசமான ஆளாக இருக்காங்க பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக கட்டி அதை அவங்க பார்க்கக்கூட முடியாத மாதிரி கண்ணை குருடாக்கி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் இந்த மாதிரி விஷயங்கள் தான் பிடிக்காது, நல்லா இருக்காது. அதைத்தான் மாத்துறதுக்காக சோவியத் ரஷ்யா அமைஞ்சது இங்கே. ஸோ ஓகே, நம்ம அடுத்து லெனின் அவர்களுடைய எம்ஃபார்மிங் செய்யப்பட்டு வச்சிருக்க உடலை பார்க்க போகலாம். உள்ளுக்குள்ளே தான் ஸ்டாலின் அவர்களுடைய கல்லறையும் இருக்குது, அதையும் பார்க்க போகலாம். அது ஆக்சுவலாக கல்லறைன்னு கூட சொல்ல மாட்றாங்க, லெனின் அவர்கள் உறங்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க ரஷ்யன்ஸில் கேட்டால். அந்த அளவுக்கு வந்து மதிப்பு மரியாதை மரியாதையும் வச்சுருக்காங்க அவர் மேலே. இந்த யூரோப் சைடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊடகங்களும் வந்து பார்த்தி நிறைய ப்ரெஷர் கொடுத்து அவங்கள பற்றி தப்பாக பிம்பரித்து இங்கே வந்து அவருடைய உடலை வந்து எடுத்துடணும் அப்படின்னு எவ்வளோ ட்ரை பண்ணாங்க. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா நடக்கவே நடக்காது. அந்த மாதிரி தான் இங்கே போயிட்டுருக்கு. ஏன்னா ஜார் மன்னர்கள் காலத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க மக்கள். அதுக்கப்புறம் இந்த சோவியத் ஆட்சி அமைஞ்சதுக்கப்புறம் தான் இங்கே மக்கள் நல்லா இருக்கிறதா சொல்கிறாங்க. எல்லாமே வந்து அவங்கள்ட்ட கேட்கும்போது எந்த பீரியட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்னு கேட்டால், ரஷ்யர்கள்ட்ட கேட்கும்போது அவங்க வந்து சோவியத் ஆட்சி காலம் தான் சொல்கிறாங்க. அது வந்து எங்களுடைய காலத்தை வந்து கோல்டன் டேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து நிறையா பண்ணியிருக்காங்க. சரி வாங்க, நம்ம லெனின் அவர்கள் உடலை பார்க்க போகலாம். நாம நெக்ஸ்ட்டு ஸ்டாலின் அவர்களும் லெனின் அவர்களும் இருக்கக்கூடிய இடத்த பார்க்க போறோங்க. பயங்கர காத்தடிக்குதுங்க பாருங்க, கொடைய. ஐயோ ஐயோ, இங்க பாருங்க, அதுவே சாயுது பாருங்க. பயங்கரமா இருக்குங்க காத்து.
என்னன்னாலும் பரவாயில்ல, உள்ளே போய் பார்க்குறோம் நம்ம. அதுக்காக தான் வந்திருக்கோம், உங்களுக்கு காமிக்கணும். வாங்க போகலாம். அந்த வழி தான் போகணும். அங்கே போய் க்யூவில் நிற்கணுங்க. லெனின் அவர்கள், ஸ்டாலின் அவர்களை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்க தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ இருந்தாலும் ஒரு ஒரு சில விஷயங்கள் மட்டும் முக்கியமானது. அவர் சோவியத்துக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். தொழிலாளிகள் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போராடினவர். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால தான் அவருடைய உடலை வந்து இன்னும் எம் ஃபார்மிங் செஞ்சு இன்னும் பத்திரமா வச்சிருக்காங்க. உள்ளுக்குள்ள ஸ்டாலின் அவர்களே வச்சிருக்காங்க. பட் ஸ்டாலின் அவர்கள் வந்து எப்பவும் இருக்கிற கல்லறை மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பட் லெனின் அவர்களை மட்டும்தான், அவருடைய உடல் மட்டும்தான் இன்னும் வந்து பாதுகாக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் இறக்கும் போது சோவியத் மக்கள்கிட்டேருந்து லட்சக்கணக்கான கடிதங்கள் வந்துச்சுங்களாங்க. இந்த மாதிரி இவருடைய உடல் வந்து எடுத்துக்காட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அவருடைய மூளையை வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாக்குள்ளேயே வந்து இந்த பிரெயின் இன்ஸ்டிடியூட்னு ஒன்று இருக்குது. ஸோ அதில் வந்து முப்பதாயிரம் பிரிவுகளாக வெட்டியிருக்காங்க. வெட்டி அதை வந்து இன்னும் பத்திரமா பாதுகாக்கப்பட்டு வருதுங்க இங்கே. ஸோ இங்கே க்யூவில் தான் நின்று போகணும். செக்யூரிட்டி செக்இன்லாம் முடிச்சு தாங்க போகணும். ஏன்னா இங்கே ஃபுல்லாக செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. ஏன்னா ரெண்டு மூணு அசம்பாவிதங்கள் வேறு நடந்திருக்கு உள்ளுக்குள்ளே. உள்ளுக்குள்ளே போனவங்க நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் என்ன பண்ணியிருக்காங்க, சுத்தியலை தூக்கி எறிஞ்சிருக்காங்க லெனின் அவர்களை வச்சிருக்க கண்ணாடி பெட்டி மேலே. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே நடந்திருக்கு. அதனால ஃபுல் செக்இன் பண்ணி தான் உள்ளே அனுப்பிடுறாங்க. பேக்கே உள்ளே அலோவ் பண்ண மாட்றாங்க. ஸோ கீழே வந்து நின்னாச்சுங்க. எவ்வளோ நிற்கிறாங்க பாருங்க லைனில் மக்கள், தெரியுதுங்களா? சம்மர்லலாம் வந்தீங்கன்னா அந்த எண்டு வரையும் நிற்குங்க. ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லாம் நிற்பாங்க, அந்த அளவுக்கு கூட்டம் வரும். இது ஏதோ மழைனால எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஓகேங்க, நம்ம செக்யூரிட்டி செக்கினை முடிச்சுட்டு அப்புறம் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். கை சில்னஸ் ஆகுது. உள்ளுக்குள்ளே வந்தாச்சுங்க. செக்யூரிட்டி செக்கின் முடிச்சுட்டு பாருங்க வால் எவ்வளோ பெருசுக்கு இருக்குன்னு. இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த வழியாக தான் உள்ளே போனோம். எல்லாருடைய உடல்கள், வாரில் உயிர் நீத்திய தாய்கள் அனைவர்களோட உடல்களும் இங்கே புதைக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து ஸ்டாலின் அவர்களோட உடலும் ஒன்று, அதுவும் இருக்குது. அதையும் பார்க்க போகிறோம்.
லெனின் அவர்களின் உடல் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை கோட் ஷூட் மாற்றி விட்றாங்களாம். அப்புறம் பதினெட்டு மாதத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா எம்ஃபார்மிங் செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு வராங்க. உள்ளுக்குள்ளே வந்து பேக் அலௌடு இல்லைங்க, பெரிய பேகு. சின்னதாக பாஸ்போர்ட் வைக்கிற மாதிரி பேக் இருந்தால் பிரச்சனை இல்லை, பெரிய பேக் எதுவும் அலௌடு இல்லை. இங்கே வர்றீங்க அப்படின்னா பேக்கெல்லாம் வச்சுட்டு வந்துடுங்க ரூம்லேயே. வாட்டர் பாட்டிலு, கொஞ்சம் வெயிட்டான பொருள் எதுவுமே அலௌடு இல்லைங்க உள்ளுக்குள்ளே. முக்கியமான கமாண்டர்ஸ் அவங்களுடைய உடல்கள் வச்சுருக்காங்க. நம்ம மெயினாக பார்க்க போகிறது ஸ்டாலின் அவர்களும் லெனின் அவர்களையும். கோபுரம்லாம் பார்த்தீங்களா, எப்போவுமே துப்பாக்கி கையேந்திய போலீஸ் வந்து அங்கே இருந்துகிட்டே இருப்பாங்க உள்ளுக்குள்ளே, கோபுரத்துக்குள்ளே. ஸோ இது எல்லாமே அவங்களுடைய பேர் போட்டு அவங்களுக்கு வந்து மலர் வச்சுருக்காங்க. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம், என்னால் உள்ளுக்குள்ளே லெனின் அவர்களை பார்க்கும்போது வீடியோ ஃபோட்டோ எடுக்க முடியாது. நீங்கள் கூகுளில் பாருங்கள், ஏன்னா தடை செஞ்சுருக்காங்க ஃபோட்டோ எடுக்க போகிறத. அப்படி எடுத்தோம் அப்படின்னா அதுக்கான தண்டனை கொடுப்பாங்க, ஃபோன் பிடிங்குவாங்க. அதனால் உள்ளுக்குள்ளே யாரும் ஃபோட்டோ எடுத்துடாதீங்க. இந்த ரூம்குள்ளே தான் நம்ம போகணும். ஸோ இதுக்குள்ளே தான் இருக்குது அவங்களுடைய உடல். தயவு செஞ்சு யாரும் ஃபோட்டோ எடுத்துடாதீங்க, ஃபோனை எடுத்துடாதீங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் தான் நி நிற்க வைப்பாங்க, டக்குன்னு வெளில அனுப்பிச்சிருவாங்க. ஏன்னா அடுத்தடுத்து கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கனால, வேறு எந்த காரணமும் இல்லை. ஸோ இந்த வழியாக தான் உள்ளே போக போகிறோம். அப்பா, அவங்க உடலை பார்த்தாச்சுங்க. பல பலன்னு குழந்த மாதிரி வச்சுருக்காங்கங்க லெனின் அவர்களின் உடலை. எனக்கு உங்களுக்கு காட்ட முடியலை, ஏன்னா உள்ளே அலோவ் பண்ணலைங்க. நீங்கள் வந்துட்டு கூகுளில் போயிட்டு பாருங்கள். நான் ஃபோட்டோஸ் போட்டாலும் காப்பிரைட் போட்டுறாங்கங்க, அதனால் நான் அதுவும் போட முடிய மாட்டேது இப்போலாம். நீங்கள் போயிட்டு கூகுளில் கண்டிப்பாக பாருங்கள். Redsquare Lenin மியூசோலியன் போட்டிங்கன்னா கன்ஃபார்ம் வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டாலின் அவர்களோட உடலை பார்க்கலாம். உடல் அல்ல, அவருடைய கல்லறை பார்க்கலாம். வாங்க போகலாம்.
எல்லா கூட்டமும் அங்கே தாங்க நிற்கும். ஏன்னா அதுதான் ஸ்டாலின் அவர்களுடைய கல்லறை. எவ்வளோ பெரிய மனுஷன், அவரை வந்து இங்கே வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ஏதாவது பண்ணியிருக்கலாம் தனியாக அவரை. ஸ்டாலின் அவர்களின் கல்லறை. ஸ்டாலின் மிக பெரிய ஆளுங்க, பயங்கரமான பவர்ஃபுல் லீடர். ஸோ என்ன பார்க்கணும்னு நினச்சோமோ முக்கியமான இருவரையும் பார்த்தாச்சு. ஸோ இங்கேயும் அதே மாதிரி எல்லாருடைய நேம் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹ்ருஷேவுங்க. ஸ்டாலின் அவர்களுக்கு பிறகு ரஷ்யாவுக்கு, சோவியத் ரஷ்யாவுக்கு வந்து அதிபராக வந்தவர், ரஷ்ய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர். ஸோ அவருடைய இதுவும் வச்சுருக்காங்க. மீதமுள்ள வீடியோவை பார்ட் டூவில் பாருங்கள். நன்றி, வணக்கம்.